ஸோ இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரமாக ஒரு ரெஸ்லிங் ஒன்று போயிட்டுருக்கு.
ஓ ஆ
சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் நாஞ்சில் சம்பத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ரெஸ்லிங் போயிட்டுருக்கு.
ஆ
மாறி மாறி பயங்கரமான சண்டை.
சாட்டை துரைமுருகன் கிடையாது, புரோக்கர் துரைமுருகன் சொல்லுங்க, ஆப்டா இருக்கும் அதுக்கு கரெக்டா. ஏன்னா புரோக்கர் ஆளை பாக்குறது தான் அந்த ஆளுக்கு ஒரு தனி சிறப்பாக வச்சு சுத்திக்கிட்டு இருக்காரு. சொல்லுங்க, என்ன பாத்தீங்க நீங்க?
இல்லை இல்லை அந்த மெயின் டீலிங்லாம் தலைவரில் பார்த்துப்பாரு.
தலைவர்லாம் சீமான்லாம் இப்ப ஒண்ணுமே கிடையாது பாஸ்.
சாரி.
இனி எல்லாமே ஏன்னா கட்சியோட தலைவரே சாட்டை தானே. இப்ப எல்லா டீலிங்கும் அவர் தான் பாத்துக்கிறாராம். கலெக்ஷன், கலெக்ஷன், கமிஷன். அதாவது நாஞ்சில் சம்பத் அண்ணன் கட்சியில வந்து, அதாவது கட்சியில இணையறதுக்கு முன்னாடி வந்து சும்மா லைட்டா அப்படியே பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு மனுஷன் நாஞ்சில் சம்பத் அண்ணன். எப்போ அதிகாரப்பூர்வமா வந்து ஒரு பிரபகண்டா செக்ரட்டரியா வந்து போஸ்டிங் கொடுத்து உக்காந்தாரோ அன்னைக்கு ஈவினிங்ல இருந்து யூடியூப் சேனல்ல வந்து அடமழை பொழியுது, தூக்கி வெளுத்து வாங்க வாங்க வாங்கிட்டு இருக்காரு. அதுவும் அவருக்கான பாணியில. அதாவது சாட்டை வந்து மிமிக்ரி பண்றான்ல நாஞ்சில் சம்பத் மாதிரி, அவன் வரமாட்டான், அவன் போக மாட்டான், அங்க யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றான்ல, அதே பாணியில வந்து இவர் ஒரு வார்த்தை பேசினா இவன் நூறு வார்த்தை பேசினான், இவர் ரெண்டு வார்த்தை பேசினா இவன் இருநூறு வார்த்தை பேசினான். ஏன்னா அவரை திட்டி வீடியோ போட்டாதான் இவரு வியூஸ் போற நிலைமைக்கு இன்னைக்கு சாட்டையோட சேனல் தள்ளப்பட்டிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஒண்ணு, அவர் போற இடம்லாம் கிளி கிளி கிழிக்கிறார். அதாவது நேர்களை உட்கார வச்சு ஒரு கேள்வி கேட்கறாங்க, சாட்டை அதாவது நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி நிலவரம் எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. அது உருப்படாத கூட்டணி ஆச்சுங்க, அவர் கூட்டணிக்கு விஜயலட்சுமியா ஒத்துக்கல, வேற யாருங்க ஒத்துக்க போறாங்கன்னு ஓப்பனா அடிக்கிறாரு. இப்படி ஓப்பனா அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட அதாவது சீமானோட அந்த பிம்பம் இருக்குல்ல, ஆல்ரெடி அது உடஞ்சி தூள் தூளாகி கிடக்கு. இப்போ அண்ணன் நாஞ்சில் சம்பத் உள்ள வந்து அவனுக்கு என்ன தெரியும்? அகநானூறு தெரியுமா, புறநானூறு தெரியுமா, தமிழ் தேசியம் என்னன்னு தெரியுமா, பிரபாகரன் என்னன்னு தெரியுமான்னு சொல்லி இந்த தமிழ் வரலாறு படிச்சிருக்கானா? யாரவன் என்கிட்ட பேச சொல்லுங்க பாப்போம்னு சொல்லிட்டு அண்ணா பிரி பிரி பிரிக்கும் போது ஒரு பக்கம் இவனுக்கு எரியுது. அதனாலதான் வந்து அவரை அசிங்க அசிங்கமா திட்டி வாடா போட லெவல்ல இறங்கிட்டான். அப்போ எந்த அளவுக்கு ட்ரிகர் ஆயிருக்கான் பாரு, மஞ்சப்பொடி மாக்க.